Hello friends, welcome back to our Manakolam cooking channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே பாரம்பரியமான ஒரு ரெசிபி எப்படி செய்கிறதுனா ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். சாதாரண புட்டுன்னா கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கும். அதே இது இந்த வெண்ணெய் புட்டு செய்முறையே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நான் வந்து ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதே சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் இடித்த வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தேங்காயை வந்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் பட்டர், ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதை வந்து இந்த மாதிரி பாயில் பண்ணி அதையும் ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டம்ளர் இட்லி அரிசியை சேர்த்துடலாம். இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். வறுக்கும் போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வருங்க. அப்போ தான் அது வந்து நல்லா ரோஸ்டாகி வரும். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். அதனால் எண்ணெய் விடாமல் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரணும். லைட்டாக பொரிஞ்சிருக்கும், கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கும். கருகிராமல் பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுறதுக்குள்ளே நம்ம வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நம்ம இடித்து வச்சுருந்த அந்த ஒரு டம்ளர் வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதே சைஸ் டம்ளரில் அரை டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெல்லம் வந்து பாகா ரெடியாகணும்லாம் இல்லை, வெல்லம் வந்து கரைஞ்சாலே போதும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. பாருங்கள், வெல்லம் இந்த மாதிரி கரைஞ்சி ரெடியாக இருக்குது. நம்மளோட வெள்ளை கரைசல் வந்து ரெடி. இது ஆறுறதுக்குள்ளே இங்கே வந்து நம்ம வறுத்து வச்ச அரிசி வந்து நல்லா ஆறிடுத்து அதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்குவத்தில் வந்து நீங்கள் அரைச்சி எடுக்கணும் மாவை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நமக்கு வந்து வெள்ளை கரைசல் வந்து நல்லா ஆறிடுத்து அதையும் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் வந்து அடியில் நிறைய டஸ்ட்டு மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்மளோட வெள்ளை கரைசலும் ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சு அந்த பவுடரை ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மீதி இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் வரிசையாக ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் பட்டர். இப்போ வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். பட்டரே கரெக்டாக தான் இருக்கும். நம்ம வந்து நெய் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவைக்காக தான் நம்ம வந்து நெய் சேர்க்குறோம். இப்போ இதில் நம்ம ஊற வச்சு வேக வச்சுருந்த கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நம்ம ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் குட்டீஸ்க்கு ஈவினிங் டைம் ஸ்நாக்காக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஆசையாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட் மெத்தடில் தான் நம்ம இதை பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ அந்த வெள்ளை கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்கள், நான் வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணிடுறேன். லாஸ்ட்டாக கொஞ்சம் தான் இருக்குது, நம்ம அதையும் சேர்த்துட்டு மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கரண்டியில் வந்து எடுத்து விடுற மாதிரி இருக்கணும். அந்த பக்குவத்தில் இருந்தால் தான் சரியாக இருக்கும். நான் உங்களுக்கு கரெக்டாக எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், இப்படி எடுத்து விடுற மாதிரி இருக்கணும். நான் வந்து ஒரே சைஸ் கப்பாக ஒரு நாலு கப் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம நெய் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம நெய் அப்ளை பண்ணால் தான் நம்ம வந்து திருப்பி போடும்போது ஒட்டாமல் வரும். அதனால தான் நம்ம இதில் நெய் அப்ளை பண்ணுறோம். நீங்கள் எண்ணெய் இருந்ததுன்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். நெய் போட்டு பண்ணி விடும்போது இன்னும் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வந்து நெய் சேர்க்குறேன். நாலு கப்லேயும் வந்து ஃபஸ்ட்டு நம்ம நெய் அப்ளை பண்ணி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம ஒவ்வொரு கப்லையாக உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல் கப்பு விடணும்னு இல்லை, நீங்கள் வந்து ஒரு முக்கால் கப்புக்கு விட்டாலே போதும். எல்லா கப்லேயும் நம்ம வந்து விட்டுக்கலாம். இது வந்து இந்த கடலைப்பருப்பெல்லாம் நம்ம வந்து வேக வச்சு போட்டு பண்ணனால ஒவ்வொரு தடவை அந்த கடலைப்பருப்போடு அந்த க்ரன்ச்சினஸோடு சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு மேலே கொஞ்சம் தேங்காயை நம்ம போட்டுடலாம். தேங்காய் துருவலாக ரெடி பண்ணியிருக்கோம், அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நாலு கப்லேயுமே ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இந்த ரெடி பண்ண மாவுக்கு கரெக்டாக அந்த நாலு கப்பு சரியாக வந்திருக்கு. நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் வேணும்னா எல்லா அளவையும் பார்த்துட்டு கூட குறைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கடாயில் வந்து தண்ணி வச்சு தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மேலே ஸ்டீமர் வச்சிடலாம். ஸ்டீமரில் வந்து இந்த நாலு கப்பையுமே ப்ளேஸ் பண்ணிடுவோம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். உள்ளே வந்து நல்லா வெந்து ரெடியாகணும். நீங்கள் வந்து இட்லி பிளேட்டில் கூட நீங்கள் வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஸ்டீமரில் பாயில் பண்ணி எடுக்க போகிறேன். நாளை வச்சாச்சு. இப்போ வந்து இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்ப்போம் எப்படி ரெடி ஆகிருக்கு அப்படின்னு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்திருக்கு. வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூனோட பேக் சைடை வச்சு இப்படி உள்ளே விட்டு பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கு. இதுதான் கரெக்டான பக்குவம். கொஞ்சம் ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் எடுத்தால் தான் பாருங்கள் இந்த மாதிரி சூப்பராக வரும். சூட்டோடு எடுத்தால் சரியாக வராது. ஆறுனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில். கண்டிப்பாக எல்லோரும் இந்த வெண்ணெய் புட்டை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், ஆசையாக சாப்பிடுவாங்க. எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.